அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அக்ஷய திருதி நாள் பார்த்திங்கன்னா அன்றைய தினம் வாங்கக்கூடிய பொருள்கள் வந்து வீட்டில் குறையாது நிலைத்திருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அக்ஷய திருதி நாளில் தங்கம் தவிர நீங்கள் என்னென்ன பொருட்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வந்து வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகும் என்பதை இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய முக்கியமான பண்டிகையில் ஒன்றாக இருக்குதுங்க. செல்வ வளத்தையும் புதிய ஆரம்பத்திற்கான நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கும் அவருக்கு பதியான திருமாலுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. அக்ஷய திருதி நாளை செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீக்கி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் நிறைவான வாழ்க்கையை ஏற்படுத்த ஒரு நல்ல நாளாக அமையுது. அக்ஷய திருதி நாளில் குளித்து விட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்திக்கோங்க. பிறகு கோவிலுக்கு சென்றோ இல்லைன்னா வீட்டில் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபடணும். பிறகு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியும் பெருமாளையும் வழிபடுங்க. அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்யணுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பொங்கலும் பால் பாயாசம் போன்ற நெய்வேத்தியங்களை படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை அளிக்கும். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் கட்டாயம் வந்து தங்கம் வெள்ளி வாங்கணும் இல்லைங்க. அக்ஷய திருதி நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களில் இரண்டு பொருட்கள் பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு உரிய உப்பும் மஞ்சளும் கூட வாங்கினால் போதுங்க. இந்த இரண்டு வாங்கி நீங்கள் பூஜை அறையில் செய்து வழிபட்டாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நிலைத்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் நீங்கள் தானமாக அரிசியும் பருப்பு கோதுமையை வாங்கி மற்றவர்களுக்கு தானம் வழங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வமும் பெருகும். எந்த ஒரு சுபகாரியத்தை செய்வதற்குமே புதியவற்றை தொங்குவதற்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் ஏற்ற நாளாக சொல்லப்படுது. அக்ஷய திருதி நாளில் என்ன செய்தாலும் பார்த்தீங்கன்னா குறைவில்லாது பெருகி கொண்டே இருக்குமாங்க. வெற்றிகரமானதாக அமையணும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளை நீங்கள் தானம் செய்வதும் முன்னோர் வழிபாட்டில் மேற்கொள்வதும் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. அக்ஷய திருதி நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் தானமாக கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஆயுளும் செல்வ வளமும் பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. அக்ஷய திருதி அன்று நீங்கள் அந்தணர்களுக்கு வெற்றிலை பாக்கோடு தண்ணீரை தானமாக கொடுப்பது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. இப்படி நீங்கள் கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருளால் உங்களுக்கு குறைவில்லாத செல்வம் தேடி வருங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாளை மங்களகரமான நாளாக சொல்லப்படுவதால் அன்று நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை மங்களமான பொருளாக தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பான பலன்களை அளிக்கும். இந்த பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உயர்வான நிலையை அடைவதோடு இல்லைங்க, உங்களுடைய கணவருடைய ஆயுளுடைய பலமும் அதிகரிக்கணும்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்தனம் தாங்க. சந்தனமுமே சந்தனக்கட்டை போன்றவற்றை நீங்கள் அக்ஷய திருதி நாளில் தானமாக கொடுப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அமைதியை ஏற்படுத்துங்க. அடிக்கடி வாகன விபத்துக்களை சந்திப்பவங்க, வாகனத்தில் செல்லும் போது அடிக்கடி காயம் ஏற்படுவங்களும் அக்ஷய திருதி நாளில் நீங்கள் சந்தனத்தை தானமாக வழங்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆபத்துகளை இருந்து உங்களை பாதுகாக்குங்க. வெற்றிலை பாக்கு உள்ளிட்டவை பார்த்தீங்கன்னா தாம்பூலம் மங்களத்தின் அடையாளமாக சொல்லப்படுது. இதை நீங்க அக்ஷய திருதி நாளில் தானமாக வழங்கி வந்தீங்கன்னா வாழ்வுல முன்னேற்றம் ஏற்படுங்க. தலைமை பதவி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரச பதவி கிடைக்க வாய்ப்பு அதிகங்க. நிர்வாக பொறுப்பு போன்றவற்றை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்ததாக வரக்கூடியதாங்க அக்ஷய திருதி நாளில் ஒருவருக்கு நீங்கள் தேங்காயை தானம் அளித்தீங்கன்னா உங்களுடைய ஏழு தலைமுறையினுடைய நகரத்தில் இருந்து பாவங்களை இருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீங்க. அக்ஷய திருதியில நீங்கள் நீர்மோரை தானமாக வழங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா படிப்பிலும் தேர்விலும் வெற்றி பெறுவீங்க. வளர்ச்சிக்கான பாதையும் ஏற்படுங்க. அடுத்ததாக வரக்கூடியதாங்க கும்பதானமுமே. வெண்கலம் இல்லைன்னா வெள்ளி பாத்திரத்தில் தண்ணி நிரப்பிக்கோங்க. அதில் பச்சை கற்பூரமோ செந்தூரமோ துளசியை கலந்துக்கோங்க. வெற்றிலை பாக்குடன் இதனை நீங்கள் தட்சணையாக வைத்து தானமாக கொடுத்தீங்கன்னா தானங்களையே பார்த்தீங்கன்னா இதுவும் சிறந்த தானமாக சொல்லப்படுதுங்க. விரைவிலே திருமணம் நடக்க வேண்டும்னோ பித்ரு சாபத்திலிருந்து விடுபட இந்த தானத்தை நீங்கள் கொடுக்கலாங்க. குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் நினைத்தாலும் இந்த தானத்தை அட்சய திருதினால கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செருப்பு தாங்க. அக்ஷய திருதி நாள ஏழைகளுக்கு நீங்கள் செருப்பை தானமாக கொடுத்தீங்கன்னா நரகத்திற்கு செல்வது தடுக்கப்படுங்க. செருப்பு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய பொருளாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா சனியால் ஏற்படும் பிரச்சனைகள் இருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாலையோரத்தில் வசிப்பவங்களுக்கும் வீடு இல்லாதவங்களுக்கு நீங்கள் பாய் போர்வையை அட்சய திருதி நாளில் தானமாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் வேண்டி சந்தோஷம் உங்களை தேடி வருங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா ஆடை தாங்க தானமாக வழங்குவது. ஏழைகளுக்கு நீங்கள் அட்சய திருதி நாளில் உடைகளையே தானமாக அளித்தீங்கன்னா தானம் கொடுத்தவருடைய ஆயுளுடைய நீடிப்பதாக சொல்லப்படுது.
நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நட்சத்திரமும் திதியுமே முக்கிய பங்கு வகிக்குதுங்க. சில மாதங்களில் வரக்கூடிய திதிகளுக்கு தனிச்சிறப்பு இருக்குதுங்க. அந்த வகையில தாங்க சித்திரை மாதத்துல அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய திருதி தான் திதியுமே அட்சய திருதின்னு சொல்லப்படுது. அட்சயம்னாலே வளர்வதுனும் குறையாது என்பதுங்க பொருள். அன்றைய தினத்துல செய்கின்ற அனைத்து காரியங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நடக்கணும், நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளை வாங்கப்படுகிற எந்த பொருளும் பார்த்தீங்கன்னா இல்லத்துல குறைவில்லாத நிலைத்திருக்குமா. இந்த அக்ஷய திருதி அன்று நம்ம குழந்தைகளுக்கு எழுத கற்றுத்தருவது பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கல்வி செல்வம் பெருகுங்க. அக்ஷய திருதி நாளை நீங்க புண்ணிய நதிகளை நீராடிங்கன்னா பாவம் போகுங்க. பவானி சங்கமேஸ்வரர் கோவிலில் பார்த்தீங்கன்னா முக்குடல் எனப்படும் மூன்று புண்ணிய நதிகளும் சங்கமிக்கும் இடம் இருக்குது. அக்ஷய திருதியில அங்கு சென்று நீராடி வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அக்ஷய திருதி நாளில் அன்னதானம் செய்வது பார்த்தீங்கன்னா சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்று தருங்க. அன்னை பராசக்தின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தாங்க ஈசனுக்குமே அன்னம் அளித்தான்னு புராணங்களில் சொல்லப்படுதுங்க. அதனால் தாங்க இந்த நாளில் அன்னதானம் செய்தீங்கன்னா இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வழிபாட்டை மேற்கொண்ட கேட்ட வரங்கள் கிடைக்குமா இந்த நாள்லங்க. ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர் ஆகியோருக்கு உங்களால் முடிந்த தர்ம உதவிகளை இந்த நாளில் நீங்கள் செய்தீங்கன்னா பல பிறவிகளுக்கு புண்ணிய பலனை தேடி தருங்க. இந்த நாளை நீங்கள் புத்தாடைகளை வாங்கி ஏழைகளுக்கு தானம் வழங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நோய்கள் அனைத்தும் நீங்குங்க. கற்பூரமே தானமாக கொடுத்தீங்கன்னா சக்கரவர்த்தியாகும் பிறப்பு கூட ஏற்படுமா. தாமரை மல்லிகை பூவை தானம் செய்தீங்கன்னா மன்னர் குலத்துல பிறப்பு கிடைக்குங்க. தாளம்பூ தானம் செய்தீங்கன்னா மகாவிஷ்ணுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாக்கு வாசனை திரவியங்களை பழங்களையும் தானம் செய்தீங்கன்னா உயர் பதவிகள் கிடைக்குங்க. இன்றைய தினத்துல நீங்க தானியங்களை தானமாக வழங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா அகால மரணத்திலிருந்து நீங்க தப்பிக்கலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும்னு நினைச்சீங்கன்னா இந்த நாள்ல நீங்க மோரும் பானகத்தையும் குடிநீரும் வாங்கி தானமாக வழங்கலாங்க. தன் சக்திக்கு ஏற்ப தானம் செய்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த வறுமை நீங்குங்க. அக்ஷய திருதினால நீங்க வெள்ளி பொருட்களை வாங்கினீங்கன்னா சரும நோய்களிலிருந்து விடுபடுவீங்க. மனக்குழப்பமும் இருந்து நீங்க மனத்தெளிவு ஏற்படுத்துங்க. நிம்மதியின்மையும் தீருங்க. தங்கம் வாங்கினீங்கன்னா தீராத கடன்களையுமே ஏழ்மையும் மிக்க குறுகிய காலத்துக்கு தீர்வாக அமையுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்தை ஏழைகளுக்கு தருவது பார்த்தீங்கன்னா பதினோரு தலைமுறைக்கு குறைவில்லாத அன்னம் கிடைக்க வழிவகுக்குங்க.
அக்ஷய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குவதால் வாழ்வில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அதனால் தாங்க அன்றைய தினம் தங்கம் நிறைய பேர் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்று நீங்கள் பச்சரிசி, வெல்லம், உப்பு போன்றவற்றையும் உங்கள் வீட்டில் வாங்கி பயன்படுத்தலாங்க. வெப்பத்தை தணிக்கும் வகையிலான உடுக்கா உடையும் குடை, பானகம், நீர்மோர், விசிறி போன்றவற்றை தானம் செய்தீங்கன்னா பவ்ய புராணத்தில் சொல்லப்படுதுங்க. தயிர் சாதம் பார்த்தீங்கன்னா தானம் செய்வது ஆயுளை பெருக்குங்க. இனிப்பு பொருட்களை தானம் செய்தீங்கன்னா திருமண தடை அகலுங்க. அரிசி, கோதுமை முதலான உணவு தானியங்களை நீங்கள் அட்சய திருதி நாள தானம் செய்தீங்கன்னா விபத்துக்கள் மற்றும் அகால மரணத்திலிருந்து தப்பிக்கப்படுவீங்க. அன்னதானம் செய்தீங்கன்னா இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுங்க. அக்ஷய திருதி நாள நீங்கள் கடன் வாங்கவோ கொடுக்கவோ செய்யாதீங்க. அக்ஷய திருதியில சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. நினைத்து பார்க்காத பல நல்ல பலன்களை அடையலாங்க. அக்ஷய திருதி நாள மகாலட்சுமி வழிபாட்டு செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் ஏற்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.